வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு பழமை வாய்ந்த சிவன் கோவிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சிவன் கோவில் பல மர்மங்களையும் பல அதிசயங்கள் நிறைந்த கோவிலாக காணப்படுகிறது. இந்த கோவில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் நயினார் கோவில் ஒன்றியத்திற்குட்பட்ட கூவிலாபுரம் என்ற திருக்கொழுவூரில் அமைந்துள்ளது. இங்கு பல சிறப்புகளும் பெருமைகளும் உள்ளது. ஆனால் இந்த சிறப்புகளை பற்றி பலருக்கு தெரியவில்லை என்பதுதான் மன வருத்தத்தை அளிக்கிறது. முதல்ல கூவிலாபுரம் என்ற ஊர் எப்படி திருக்கொழுவூரா மாறுச்சுன்னு பார்ப்போம். நயினார் கோவில் என்ற ஊரின் கிழக்கு திசையில் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கூவிலபுரம் என பெயர் பெற்ற ஊரின் கூன் பாண்டியனுக்கு கூனலை தீர்த்தும் குளம் வெட்டுகையில் அதில் தங்க கொலுக்கள் கிடைத்ததால் அது முதல் திருக்கொழுவூர் என பெயர் பெற்றது. இங்கு பழங்காலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆதிநாராயண் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இதில் எல்லா கிராமங்களிலும் ஒத்தையடை பாதை தாங்க இருக்கும். அப்ப அந்த பாதை வழியா பால் விற்க போறவங்க காலையில பால் கொண்டு போகும்போது ஒரு இடத்துல தடுக்கி விழுறாங்க. பால் எல்லாம் கொட்டி போச்சு. மறுநாள் காலையில் பால் கொண்டு போறாங்க, அதே இடத்துல மீண்டும் தடுக்கி விழுறாங்க, பால் கொட்டுகிறது. இதே போல் அந்த பக்கம் பால், தயிர், வெண்ணெய் எது கொண்டு போனாலும் அந்த இடத்துல தடுக்கி விழுறாங்க, எல்லாமே கொட்டி போகிறது. இத அந்த பெண்மணி அவங்க கணவன் கிட்ட சொல்ல, அவரோ அது எப்படி ஒரு இடத்துல தினமும் தடுக்கி விழுவாய் என்று கோவப்பட்டு, இந்த முறை உன்னுடன் நான் வருகிறேன், பால் எப்படி கொட்டும் என பார்க்கிறேன் என்று கூறிவிட்டு நீ முன்னால் செல், நான் பின்னால் வருகிறேன் என்று ஒரு மம்பட்டியை எடுத்துக்கொண்டு செல்கிறார். அதே போல் அந்த பெண் மீண்டும் அதே இடத்தில் தடுக்கி விழுகிறாள். இதனை பார்த்த கணவன் ஓடி வந்து தடுக்கி விழுந்த இடத்தில் கையில் வைத்திருந்த மம்பட்டியை எடுத்து ஓங்கி வெட்டுகிறான். ரத்தம் தரையிலிருந்து பீச்சி அடிக்கிறது. மண்வெட்டியால் வெட்டிய அவனின் கைகளும் கால்களும் செயலிழந்து விட்டது. பின்னர் தான் தெரிந்தது அந்த இடத்தில் சிவலிங்கம் சுயமாக முளைத்து வருகிறது என்று. அதனை கண்டு ஊர் மக்கள் அனைவரும் ஆச்சரியத்திற்கு உள்ளாகினார்கள். பின்னர் அதே இடத்தை சுற்றி வேலிகள் அமைத்து வழிபட்டு வந்தார்கள். சிவலிங்கமும் தரையிலிருந்து மேலே வளர்ந்து காட்சி அளித்தது. பின்பு ஒரு நாகமும் வந்து அந்த இடத்தில் ஒரு புற்றை உருவாக்கி சிவனுக்கு காவலாக இருந்தது. மண் வெட்டியால் வெட்டியவர் இரவும் பகலும் அந்த கோவிலில் தொண்டு செய்து வர அவர் கைகளும் கால்களும் சரியாகிவிட்டது. ஒரு புலவர் வந்து இக்கோவிலை கண்டு சிவபெருமானை தரிசித்து விட்டு ஒரு சில பாடல் வரிகளையும் பாடினார்கள். தானாய் முளைத்த லிங்கம், சங்கட நோய் தீர்த்த லிங்கம், சேனாதிபதி சேவலிங்கம், சேதுபதியான லிங்கம் என்று பாடி புகழ்ந்துள்ளார்கள். போக போக கோவிலும் சிறப்பாக கட்டிவிட்டார்கள். இந்த நாகநாதர் திருக்கோயில் புற்றிலிருந்து ஏராளமாக மண் கொட்டுகிறது. இதனை உடனுக்குடன் சுத்தம் செய்து விடுகிறார்கள். புற்று உடைந்து போய் ஒழுங்கற்ற நிலையில் உள்ளது. வெள்ளி கிழமைகளில் பக்தர்கள் தரும் முட்டையை இரவு ஏழு மணிக்கு மேல் மொத்தமாக படைத்துவிட்டு நடையை அடைத்து விடுவார்கள். மறுநாள் நடையை திறந்தவுடன் காலையில் முட்டை மட்டும் உடையாமல் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். ஆனால் கூடு மட்டுமே இருக்கும்.
சிறு துளி ஓட்டை கூட இல்லாமல் இருக்குமாம். இக்கோயில் காலை ஆறு மணி முதல் திறந்திருக்கும். பக்தர்கள் எந்த நேரத்தில் வந்தாலும் நடை திறந்திருக்கும். சர்ப்ப தோஷம் உள்ளவர்கள் இக்கோயிலில் வந்து வழிபடுகிறார்கள். அந்த நாகம் பல வருடங்களாக அன்றிலிருந்து இன்று வரை இந்த கோவிலை பாதுகாத்து வருவதாகவும் அந்த நாகத்தை பார்ப்பவர்கள் அச்சமயமே இறந்து விடுவார்கள் என்று திடுக்கிடும் தகவல்களை தெரிவிக்கின்றனர். அந்த நாகம் இரவு நேரங்களில் மட்டுமே வெளியே வந்து கோயிலை சுற்றி உலவுவதாகவும் அதனால் இரவு நேரங்களில் இந்த கோயிலில் பக்கம் வரக்கூடாது என்கிறார்கள். இதுபோல் இரவு நேரங்களில் ஒருவர் வந்ததாகவும் நாகத்தை பார்த்ததால் அவர் உயிர் பிரிந்து விட்டதாகவும் சொல்றார்கள். இதேபோல் இரண்டு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் ஒரு முறை மட்டும் காலையில் பூசாரி கோவில் நடையை திறக்கும் போது அந்த நாகத்தை பார்த்ததாகவும் ஆனால் அவருக்கு மட்டும் எந்த பாதிப்பும் ஆகவில்லை என்று கூறுகிறார்கள். அதனால் அன்றிலிருந்து இன்று வரை கோவில் நடையை திறக்கும் முன் கோவில் வெளியே உள்ள மணியை அடித்துவிட்டு பின்னரே நடையை திறக்கிறார்கள். இந்த கோவிலில் ஒரு மிக பெரிய சிறப்புகள் உள்ளன. குழந்தை இல்லாதவர்கள் இக்கோவிலுக்கு வந்து வழிபட்டு விரதம் எடுத்து நாகநாதர் கோவிலில் குளத்தில் நீராடிவிட்டு நாகநாதர் புற்று மண்ணை பால் அல்லது தண்ணீரில் கலந்து பருகுவதால் குழந்தை வரத்தையும் கை கால் வாதங்கள் நீங்காத நோய்கள் இருப்பின் புற்று மண்ணை அந்த இடத்தில் தேய்த்து வந்தால் குணமடைந்து விடுவார்கள். உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் இருப்பின் ஒரு முறை கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்து விட்டு வாருங்கள், நன்மையே நடக்கும். ஆதி நாகநாதர் கோவில் குளம் நூற்றாண்டுகளை கடந்தும் வற்றாமல் மக்களின் தாகம் தீர்த்து வருகிறது. சோலைவனமாக விளங்கும் இப்பகுதியில் உள்ள ஆதி நாகநாதர் கோவில் குளத்து நீரை இந்த ஊர் மக்கள் குடிநீராக பயன்படுத்தி வருகின்றனர். வைகாசி விசாக விழாவின் போது காப்பு கட்டியவர்கள் ஒரு நாள் மட்டும் குளிக்க இக்குளத்து நீரை பயன்படுத்துகின்றனர். தீட்டு காலங்களில் யாரும் இந்த குளம் பக்கமே தலை காட்டுவதில்லை. மற்ற நாட்களில் ஆடு மாடுகளை தண்ணீர் குடிக்க வைப்பது, துணிகள் துவைப்பது போன்ற எந்த தகாத செயல்களையும் செய்வதில்லை. இதனால் தான் என்னவோ சூரிய பகவான் அக்னி முகத்தை காட்டினாலும் நூற்றாண்டுகளாக மக்களின் தாகம் தீர்க்கும் ஜீவனாக இக்குளம் இருக்கிறது. இது குறித்து கொழுவூர் குமாரசாமி பட்டர் கூறியது என்னவென்றால், கூன் பாண்டிய மன்னன் தனது வேண்டுதலை நிறைவேற்றிய ஆதி நாகநாதருக்காக கோயில் எதிரில் குளம் ஒன்றை வெட்ட எண்ணி வேலையை துவக்கினார். அப்போது அந்த இடத்திலிருந்து ஏர் உழுவதற்கு பயன்படுத்தும் தங்கத்தாலான கொலு கிடைத்துள்ளது. இதனால் கூவிலபுரம் என்றிருந்த ஊர் திருக்கொழுவூர் என மருவியது. மேலும் வைகாசி திருவிழாவில் சுவாமி தேர் சுற்றி வரும்போது குளத்தின் நடுவில் புதைந்ததாக முன்னோர்கள் செவிவழி தகவலை தெரிவிக்கின்றனர். இதனாலேயே தூர்வாரும் போது குளத்தின் நடுவில் மட்டும் விட்டு விடுவதால் பச்சை பசேல் என புற்கள் முளைத்து குளம் ரம்மியமாக காட்சியளிக்கிறது என்றார். இந்த ஊர்ல வைகாசி திருவிழா சிறப்பா நடக்கும். வண்டி மாகாளி வேஷம், தேரோட்டம், பூக்குழி, பால்குட திருவிழா என்று பதினோரு நாட்கள் திருவிழா நடைபெறும். இதில் பூக்குழி திருவிழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெறும். அனைத்து ஊர் மக்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிப்பார்கள்.